வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக வெட்டின உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா உருளைக்கிழங்கு வறுக்கிற மாதிரி நல்லா வறுக்கலாம். உருளைக்கிழங்கு பொடியாக கட் பண்ணதால் சீக்கிரம் வெந்துருச்சு, நல்லா வறுத்துட்டோம். இப்போ இதில் 2 முட்டை, அதையும் போட்டு நல்லா கிண்டிகிட்டே இருந்தால் தான் குட்டி குட்டியாக இருக்கும், இல்லைன்னா பெரிய பெரிய முட்டையாக தெரியும். அதனால் நல்லா கிண்டிகிட்டே இருக்கலாம் முட்டை பொடியாக ஆகுற வரைக்கும். இப்போது ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டுடலாம். இதில் மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நம்ம பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம், இதில் மிளகுத்தூள்லேயும் காரம் இருக்கும், அதனால் வேறு காரம் போட தேவையில்லை. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா அந்த மிளகுத்தூள் ஜீரகத்தூளையும் நல்லா பெரட்டலாம். ரொம்ப பெரட்டுனா அந்த ஜீரகத்தூளோட மணம் போயிடும், அதனால் லைட்டாக பெரட்டினா போதும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதில் மல்லித்தழை பெரட்டி இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாப்பாடை போட்டு பெரட்டிடலாம். இதை நம்ம இப்படியே கூட சாப்பிடலாம். இதை சாப்பாட்டில் போட்டு பெரட்டி குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்குலாம் கொடுத்து விட்டா நல்லாயிருக்கும். அதனால் சாப்பாடு போட்டு பெரட்டலாம். டிஃபன் பாக்ஸ் அளவுக்கு போடலாம். சாப்பாடு பெரட்டியாச்சு. இப்போ நம்மளாக யோசித்து செய்கிறது தான் சாப்பாடு எதாக இருந்தாலும் தாளிக்கிறது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணுன்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.